இலங்கையைச் சேர்ந்த நால்வரும் அகமதாபாத் விமான நிலையத்தில் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். தென்னிந்தியாவில் இருந்து விமானம் அல்லது ரயில் மூலம் வருகை தரும் ISIS பயங்கரவாதிகள் குழு ஒன்று தற்கொலை தாக்குதலை நடத்த தயாராகியுள்ளதாக குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி விமான நிலையத்தில் விசேட சோதனைகளை ஆரம்பித்ததுடன் விசாரணைகளும் முடக்கிவிடப்பட்டன. இதற்கு முன்னர் அகமதாபாத் விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்துவதாக கிடைத்த மின்னஞ்சல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அந்த மின்னஞ்சல் அனுப்பி வைக்கப்பட்ட IP விலாசம் விசாரணை குழுவினால் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அந்த விசாரணைகளூடாகவே குறித்த நால்வரும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சென்னைக்கு வருகை தந்து அங்கிருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் அகமதாபாத்தை சென்றடைந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நீர்கொழும்பு பெரியமுல்ல பகுதியைச் சேர்ந்த 33 வயதான முகமது நுஸ்ரத், கொழும்பு மாளிகாவத்தையைச் சேர்ந்த 35 வயதான முகமது ஃபாரிஸ், கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த 27 வயதான முகமது நஃப்ரான், கொழும்பு 13 சேர்ந்த 43 வயதான முகமது ரஷ்டீன். இந்திய புலனாய்வு குழுவினரால் வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட நால்வரின் தகவல்களே இவை. இவர்களில் முகமது நஃப்ரான் நீதிபதி சரத் அம்பேபிட்டியவை கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான நியாஸ் நௌஃபர் எனும் பொட்ட நௌஃபரின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். பாடசாலை கல்வியை இடைநிறுத்திய நஃப்ரான் வர்த்தகராக இந்தியாவுக்கு சென்று ஆடைகளை நாட்டுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாணிக்கக்கல் மற்றும் தங்க ஆபரணங்கள் சட்டத்தின் கீழ் அவர் 2017ஆம் ஆண்டில் இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நஃப்ரான் வர்த்தக நடவடிக்கைகளுக்காக அடிக்கடி இந்தியாவிற்கும் துபாய்க்கும் சென்று வருகின்றமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட முகமது நஃப்ரான் உள்ளிட்ட நால்வரிடமும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தகவல்களின் அடிப்படையில் பாகிஸ்தானின் ISIS தலைவராக செயற்படும் அபு எனும் நபருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி செயற்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் சமூக ஊடகங்களூடாக அறிமுகமான ஹபு எனும் நபரின் வழிநடத்தலின் கீழ் தாக்குதல் நடவடிக்கைகளுக்காக அகமதாபாத் நகருக்கு வருகை தந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் நால்வரும் தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பின் உறுப்பினர்கள் என த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்திய சஹரான் ஆஷிமின் தலைமையில் செயற்பட்ட பயங்கரவாத குழுவாகும். அகமதாபாத் நகரில் உள்ள நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்தில் நேற்று இன்றும் IPL தொடரின் இறுதி சுற்று போட்டிகள் நடைபெறுவதுடன் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாக இந்திய புலனாய்வு குழுக்கள் சந்தேகிக்கின்றன.
பாரதிய ஜனதா கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களான நுபுர் ஷர்மா, ராஜா சிங் மற்றும் உப்தேஷ் ராணா ஆகியோரை கொலை செய்வதற்கு குறித்த நால்வரும் திட்டமிட்டதாக தி ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. அவர்களின் கையடக்க தொலைபேசிகளை சோதனை செய்த போது அது தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நர்மதா கங்கைக்கு அருகிலுள்ள பகுதியொன்றின் நிழற்படமும் குறித்த கையடக்க தொலைபேசிகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நால்வரிடமும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களும் தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை தவிர ISIS அமைப்பின் கொடியும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் தாக்குதலை நடத்திய பின்னர் அந்த கொடியை அங்கு ஏற்றுமாறு தமக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருந்ததாக இலங்கையர்கள் நால்வரும் கூறியுள்ளனர். ஹபு எனும் பாகிஸ்தானின் பயங்கரவாத தலைவர் தலா 4 லட்சம் இலங்கை ரூபாவை நால்வருக்கும் வழங்கியுள்ளதாகவும் இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட நால்வரும் ரகசிய இடத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
இதேவேளை பாராளுமன்றத்திலும் இன்று இந்த சம்பவம் தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
විශේෂයෙන්ම දැන් මේ වෙනකොට තාමත් මේ ISIS
அப்படியாயின் இன்னமும் எமக்கு ISIS அச்சுறுத்தல் உள்ளதா? காரணம், இலங்கையிலிருந்து குழு ஒன்று சென்றுள்ளதாக அவர்களது புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். பாகிஸ்தானின் அபு என்பவரே பணம் வழங்கியுள்ளார்.
තුමා.
ඉතින් මේ අය ලංකාවේ නැෂනල් තව්හීද් ජමාත් කියන අපි තහනම් කරපු
இவர்கள் இலங்கை நேஷனல் தௌஹித் ஜமாத் என்ற நாம் தடை செய்த அமைப்பின் உறுப்பினர்களாக இருந்துள்ளனர். உண்மையில் இவ்வாறான அடிப்படைவாதத்துக்கு செல்ல மிகவும் குறுகிய காலமே செல்கின்றது. 4 லட்சம் ரூபாவை வழங்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள அபாயம் என்னவென்றால் மிகவும் குறுகிய காலத்தில், அதாவது 3-4 மாதங்களுக்குள் அடிப்படைவாதத்திற்குள் அல்லது தற்கொலை தாக்குதலில் ஈடுபடும் அளவிற்கு அவர்கள் மாற்றமடையலாம்.
සහභාගී වෙන්නේ.
ඉන්දියාවේ ප්‍රමුඛතම
இது இந்தியாவின் முக்கிய செய்தியாக மாறியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அடிப்படைவாதிகள் தமது திட்டங்களை கைவிடவில்லை. ஆகவே நாம் இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பில் கதைப்பதை விட எதிர்காலத்தில் இந்த முஸ்லிம் அடிப்படைவாத செயற்பாடுகள் தொடர்பில் இதனை விட கவனம் செலுத்த வேண்டும். உயிராபத்தை ஏற்படுத்தும் செயற்பாட்டில் பயங்கரவாதிகள் ஈடுபடும் சாத்தியம் உள்ளது. ஆகவே நாம் ஒரு நாடு என்ற வகையில் இதனை விட கவனம் செலுத்த வேண்டும்.
මෙන්න මේ පිළිබඳ අවධානය යොමු කරන්න ඕන.
2-3 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற இந்த 4 இளைஞர்களுடைய கைதையும் ISIS ஓடு தொடர்புபடுத்தி இலங்கையிலே முஸ்லிம் தீவிரவாதம் மேலும் தலைதூக்க பார்க்கிறது என்பதான ஒரு போர்வையிலே சில கருத்துக்கள் இங்கே வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. 2021ஆம் ஆண்டு இந்த ஏப்ரல் 21 தாக்குதல் நடைபெற்ற போது அந்த தாக்குதல் நடைபெற்ற காலகட்டமும் ஒரு தேர்தல் காலகட்டம். இப்போது இந்த கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலகட்டம் இந்தியாவை பொறுத்தளவில் தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டம், இலங்கையை பொறுத்தளவில் வெகு விரைவில் தேர்தலை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். எனவே இந்த தேர்தலை மையப்படுத்தி ஒரு அரசியலை, ஒரு தேர்தல் வெற்றியை மையப்படுத்தியதாக புனையப்படுகின்ற விடயமாக இது இருக்கக்கூடும் என்ற ஒரு சந்தேகம் எமக்கு எழுந்தால் அதனை யாரும் இலகுவில் மறுத்துவிட முடியாது. புதிதாக வந்திருக்கின்ற இந்த செய்தி என்பது இந்த நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த நாட்டில் இருக்கின்ற முஸ்லிம், சிங்கள, தமிழ் மக்கள் மீண்டும் ஒரு தேர்தலை வெற்றி கொள்வதற்காக இவ்வாறான தாக்குதல் அல்லது இவ்வாறான பயங்கரவாதம் என்பதான பொய்யான கருத்துக்களோடு ஊடுருவுகின்ற இந்த அரசியல் சக்திகள், தீய சக்திகளை தோற்கடிக்கின்ற ஒரு பெரும் பொறுப்பு இந்த தேசத்து மக்களுக்கு இருக்கிறது என்ற செய்தியை முதற்கண் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனிதநேய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளர் பிரபா கணேசன் கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்தியாவிலே 4 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டு ISI முத்திரை குத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது உண்மையிலே இவர்கள் ISI சார்ந்தவர்களா அல்லது இந்தியாவிலும் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, இலங்கையிலும் தேர்தல் நடக்கப் போகின்றது, இதற்கான ஒரு நாடகமா என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நால்வரும் உண்மையிலே ISI தீவிரவாதத்தை கொண்டவர்களாக இருந்தால் நிச்சயமாக இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே தேர்தலுக்காக சென்ற முறை ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது போன்று இப்படியான ஒரு தேர்தலுக்காக செய்யப்படும் ஒரு நாடகமா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். ஆகவே இது சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்துக்கும் சரி, இந்திய அரசாங்கத்துக்கும் சரி நாங்கள் தெரிவிக்க விரும்புவது, சரியான குற்றவாளிகளை கண்டுபிடித்து சரியான முறையில் இந்த விடயத்தை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். மக்களுக்கு தெளிவுபடுத்தின் ஊடாகத்தான் மேற்கொண்டு நாங்கள் இந்த விடயங்களை பற்றி சிந்திக்கக்கூடியதாக இருக்கும்.